இன்றைக்கு முக்கியமான தருணத்தில் இருக்கிறோம். இலங்கை திருநாட்டின் தலை விதியை தீர்மானிக்க போகிற ஒரு நாள் செப்டம்பர் மாதம் இருபத்தி ஓராம் தேதி. இதில் கணிசமான ஜனாதிபதி வேட்பாளர்கள் களமிறங்கியிருக்கிறாங்க. அதே நேரத்தில் மூன்று முக்கியமான வேட்பாளர்கள், தற்போது இருக்கின்ற ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க, எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாசா, அனுரகுமார திசாநாயக்கா ஜேவிபி. நான் நினைக்கிறேன் இந்த மூன்று ஜனாதிபதி வேட்பாளர்களும் மிகவும் நல்ல வேட்பாளர்கள், மக்களையும் நாட்டையும் நேசிக்கக்கூடிய ஆட்கள். அது காலாகாலமான வரலாற்று ரீதியாக நாங்கள் பார்த்து கொண்டதும் உணர்ந்து கொண்டதும். அதே நேரத்தில் மூன்று பேரும் ஜனாதிபதியாக முடியாது. ஜனாதிபதி ஒருத்தரால் மாத்திரம்தான் ஜனாதிபதி வர முடியும். ஆகவே நாங்கள் தேர்ந்தெடுக்க வேண்டிய யாரை தன் ஜனாதிபதியாக தேர்ந்தெடுக்க வேண்டிய ஒரு காலத்தின் கட்டாயத்துக்குள்ள இலங்கையில் உள்ள அனைத்து மக்களும் ஒரு காலத்தின் கட்டாயத்துக்குள்ளே நாங்கள் தள்ளப்பட்டிருக்கிறோம். ஆகவே கடந்த கால சில வரலாறுகளை நாங்கள் பார்க்க வேண்டியிருக்கு. இன்றைக்கு நான் மட்டுமில்லை, உலகம் அறிந்த விடயம் கொரோனான்ற ஒரு தொற்று நோய்க்குள்ள இலங்கை திருநாடு மாட்டிக்கொண்டது. அதே நேரத்தில் அரகலை என்ற ஒரு பூதாகரம் ஒன்று உருவெடுத்தது. இப்போ இந்த அரகலை கொரோனாவால் எங்களோட நாடு மட்டுமில்லை, மக்கள் மட்டுமில்லை, எங்களோட சர்வதேச தொடர்பாளர்கள் ஏற்றுமதி இறக்குமதிகள் எல்லாம் பாதிக்கப்பட்டு நாங்கள் அதெல்லாம் பாதாளத்துக்குள்ள தள்ளப்பட்ட நாங்கள் எங்களோட மக்கள். பெட்ரோலுக்கு போலின், டீசலுக்கு வரிசை, மண்ணெண்ணெய்க்கு வரிசை, வைத்தியசாலைக்கு சென்று மருந்தெடுக்க போனால் அங்கே வரிசை, அதே நேரத்தில் குழந்தைகளுக்கு பால்மா தட்டுப்பாடு, அப்படி ரொம்ப கஷ்டப்பட்டு நாங்கள் எங்களோட மக்கள் சொல்லண்ணா துயரங்களை இன்னல்களை அனுப அனுபவித்து கொண்டு வந்தாங்க. சாரி. அதே நேரத்தில் இந்த நாட்டை பாரம் எடுக்கிறதுக்கு, இந்த நாட்டையும் மக்களையும் காப்பாற்றுறதுக்கு ஏற்கனவே இருந்த ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்ச பல அழைப்புகளை பல பேருக்கு கொடுத்திருந்தவர். எல்லாரும் ஓடி ஒளிஞ்சவங்க. நாட்டை பாரம் எடுக்க முடியாது, மாட்டிக்கொள்ளுவோம், மக்களை காப்பாற்றுறதுல மாட்டிக்கொள்ளுவோம்,
சின்ன ஸ்டாண்ட் ஒன்று வேணுமே.
அரசியல் வாழ்க்கை அடிபட்டு போகும், நாங்கள் பின்னோக்கி போயிடுவோம் தான் யோசிச்சவங்களை ஒழிய சிந்திச்சவங்களை ஒழிய இந்த நாட்டையும் மக்களையும் யாரும் நேசிக்கல.
தற்போது இருக்கிற அதிமேதகு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க உடனடியாக ஓடி வந்து இந்த நாட்டை பாரம் எடுத்து, இன்றைக்கு நான் ஏற்கனவே குறிப்பிட்டதை போல பெட்ரோல் வரிசையாக இருக்கட்டும், மண்ணெண்ணெய் டீசல் வரிசையாக இருக்கட்டும், பால் மாட்டு பால்மா தட்டுப்பாடாக இருக்கட்டும், அல்லது நோயாளிக்கான நோயாளிகளுக்கான மருந்து வகைகளாக இருக்க தட்டுப்பாடாக இருக்கட்டும், உணவுப் பொருட்களின் தட்டுப்பாடாக இருக்கட்டும், ஏனைய எவ்வளவோ இன்னல்கள் பிரச்சனைகளை இன்றைக்கு தீர்த்து வச்ச ஒரு மனுஷன். ஆகவே நாங்கள் நன்றி மறக்க இயலாது. நான் விடுக்கிற வேண்டுகோள், அரசியல் கட்சி ஏனைய அரசியல் கட்சி தலைவராக இருக்கட்டும், உறுப்பினர்களாக இருக்கட்டும், அல்லது பொதுமக்களாக இருக்கட்டும், நாங்கள் உப்பு போட்டு சாப்பிட்ற ஒவ்வொரு மனிதனாக இருந்தால் நிச்சயமாக நாங்கள் நன்றி கடன் செலுத்த வேண்டிய ஒரு காலத்தின் கட்டாயத்துக்குள்ள தள்ளப்பட்டிருக்கிறோம். அந்த நன்றி கடன் நாங்கள் செலுத்தியே ஆக வேணும். இந்த ஒன்றரை ரெண்டு வருட காலத்துக்குள்ள இந்த நாட்டையும் மக்களையும் மேல் நோக்கி கொண்டு வந்த அதிமேதகு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை நாங்கள் ஆதரிக்க வேண்டிய ஒரு காலத்தின் கட்டாயத்துக்குள்ள தள்ளப்பட்டிருக்கிறோம். நிச்சயமாக அதுதான் உண்மை. அவரால் மாத்திரம் முடியும், ரணிலால தான் முடியும். இது ரணில் யுகம். ஒன்றரை வருட காலத்துக்குள்ள எங்கட பஞ்சம், பசி, கஷ்டம், துன்பங்கள் எல்லாம் மாறுது என்று சொன்னால், மாற்றம் வந்திருக்கு என்று சொன்னால், இன்னும் ஐந்து வருடம் நாங்கள் கொடுப்போம் என்று சொன்னால் கணிசமான மாற்றத்தை நாங்கள் பெற்றுக்கொள்வோம். அதே நேரத்தில் எங்களுடைய தமிழ் கட்சியை அரசியல் தலைவராக தலைவர்களாக இருக்கட்டும், அல்லையா சிங்கள முஸ்லீம் ஏனைய அரசியல் கட்சி தலைவர்களாக இருக்கட்டும், இன்றைக்கு அனுரகுமார திசாநாயக்காவையும் சஜித் பிரேமதாசாவையும் மெருகூட்டி கொண்டு தான் இருக்கிறாங்க, அல்லது ஆசாபாசங்களை காட்டி கொண்டு தான் இருக்கிறாங்களே ஒழிய, நாங்கள் வெல்லலாம், எங்களுக்கு ரெண்டு கேபினட் அமைச்சர் வேணும், ராஜாங்க அமைச்சர் ரெண்டு வேணும், ஆளுநர் தர வேணும் என்ற பேரந்தான் பேசிக் கொண்டிருக்கப்பட்டதை ஒழிய, பட்டு கொண்டிருக்க ஒழிய, சஜித்தையும் ரணிலையும் ஒன்றிணைச்சி இந்த நாட்டையும் மக்களையும் ஒரு புது யுகத்தை நோக்கி நகர்றதுக்கான நகர்த்துறதுக்கான ஒரு செயற்பாடு யார்கிட்டையும் இல்லை. ஆனால் ஈரோஸ் இந்த எனக்கு பல ஒவ்வொரு நாளும் இரவுல காலையில் பகல்ல எல்லாம் அழைப்புகள் வந்து கொண்டிருக்கும். ஈரோஸ் சஜித் பிரேமதாசாவை ஆதரிக்கிறதுக்கு வாங்க, அனுரகுமார திசாநாயக்காவை ஆதரிக்கிறதுக்கு முடிவெடுங்க, ரணிலை ஆதரிக்கிறதுக்கு முடிவெடுங்கன்னு சொல்லி.
ஆனால் உண்மை நிலை ஒன்று இருக்கு. ஈரோஸுக்கு உண்மை நிலையை பார்க்கத்தான் தெரியும். அந்த காலத்திலிருந்து இந்த காலம் வரைக்கும் ஒரு உண்மை நிலையை நோக்கித்தான் ஈரோஸ் ஓடிக்கொண்டிருக்கு. இப்போ நான் கணிசமான கிராமங்களுக்கு விஜயிச்சிருக்கிறேன். நான் ஏனைய அரசியல் கட்சி தலைவர்களை விட ஈரோஸ் ஒரு வித்தியாசமான பார்வையில் இருக்குன்னு சொன்ன நான் ஈரோஸ் ஒரு வித்தியாசமான நடைமுறையை மேற்கொண்டு கொண்டிருக்கிற ஒரு அமைப்பு. கூடிய வரையில் வடகிழக்கு மாகாணங்களில் கிராமந்தோறும் தான் நாங்கள் நகர்ந்து கொண்டிருக்கிறோம். அப்போ நாங்கள் இந்த கிராமந்தோறும் நாங்கள் நாடி பிடிச்சி பார்த்தோம். நாங்கள் இப்போ நேற்று முந்தின நாள் கூட வவுணதீவு பிரதேச செயலக பிரிவு, இங்கே பட்டிப்பளை பிரதேச செயலக பிரிவு பக்கமெல்லாம் போன நான் அந்த அந்த மக்கள்கிட்ட நான் அவங்களோட நாடி பிடிச்சி பார்த்தேன். நான் யாருக்கு வாக்களிக்கலாமாம்மா நாங்கன்னு சொல்லி. அப்போ அவங்க அவங்களோட அந்த கொச்ச தமிழில் சொன்னாங்க, சோறு போட்டவனை தான் ஆதரிக்கலாம், பாதுகாத்தவனை தான் ஆதரிக்கலாம், பாதுகாக்க போறவனை தான் ஆதரிக்கலாம், வேற எந்த எவனையும் சொல்லி ஒரு கொச்ச தமிழில் ஒரு கூடாத வார்த்தையில் சொன்னவங்க, அதை நான் சொல்ல முடியாது இதில், அதை நீங்கள் விளங்கிக் கொள்ள வேணும். ஸோ மக்கள் முடிவெடுத்துட்டாங்க, விளங்குதானே? மாற்றம் உருவாயிற்று, மாற்றம் மலர துவங்கிட்டு. இன்றைக்கு வடக்கா இருக்கட்டும், கிழக்கா இருக்கட்டும், மலையகமாக இருக்கட்டும், ஒட்டுமொத்தமான தமிழ் பேசும் மக்களாக இருக்கட்டும், அகில இலங்கை வாழ் சிங்கள மக்களாக இருக்கட்டும், மக்கள் முடிவெடுத்துட்டு நாட்டை பாதுகாத்தவன், மக்களை பாதுகாத்தவர், பஞ்சத்தை தீர்த்தவர், வரிசையை நிறுத்தியவர், எதிர்காலத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறவர் அது மேதகு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க. ரணில் விக்ரமசிங்கைக்கு தான் நாங்கள் வாக்களித்து இந்த அடுத்த ஐந்து வருடத்தையும் கொடுக்க போகிறோம்.